சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி மற்றும் எம்எல்ஏ பதவி இரண்டுமே பறிபோகப் போகிறது. சட்டசபை தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக தோல்வியடைந்தால் இதுதான் நடக்கும். அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியின் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதை அதிமுகவின் நிர்வாகிகள் தற்பொழுது தெரியப்படுத்தியுள்ளனர். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 6 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் டிசம்பர் மாதத்தின் ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களும் தலைமை அலுவலகத்திற்கு சென்று எடப்பாடிக்கு எதிராக போராட்டத்தை நடத்த உள்ளனர். அந்த போராட்டம் தோல்வி அடையும் பட்சத்தில் அதிமுகவே தோல்வி அடைந்தது போல்தான் அமையும் என்பதையும் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் கூறியுள்ளனர். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியும் எம்எல்ஏ பதவியும் அதற்கு பிறகு பறிபோகும். அதிமுக தோல்வி அடைந்ததற்கு பிறகு அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு யாருக்குத்தான் பொதுச் செயலாளராக இருப்பார்? முதலில் சேலத்தில் உள்ள அவரது எடப்பாடி தொகுதியில் வெற்றியடைய முடியுமா என்ற ஒரு கேள்வியையும் தற்பொழுது தொண்டர்களை முன்வைத்து வருகிறார்கள். இனியும் பொறுத்தது போதும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போராட்டங்களை நடத்தினால் மட்டும்தான் அதிமுக வெற்றியடைய முடியும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்திருப்பதாக தொண்டர்கள் கூறி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது ஏன் இவ்வளவு கோபம் என்பதற்கு ஒரே வார்த்தையில் பதிலளிக்க வேண்டும் என்றால் அதிமுக பிளவுபட்டு இருப்பதற்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். அவரது சுயநலத்திற்காக அவரது பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், ஏன் செங்கோட்டையனையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கி வரக்கூடிய எடப்பாடியால் அதிமுகவை எப்படி வழிநடத்த முடியும், எப்படி வெற்றியடைய வைக்க முடியும்? பெயருக்குத்தான் பொதுச் செயலாளர், ஆனால் தொண்டர்கள் யாரும் எடப்பாடியை மதிக்கவில்லை என்பதையும் தொண்டர்கள் கூறுவது சரியா? தென் மாவட்ட நிர்வாகிகளும் கோவை மண்டல நிர்வாகிகளும் எடப்பாடியை புறக்கணித்து விட்டார்கள். மீதமுள்ள நிர்வாகிகளின் ஆதரவோடு எடப்பாடி செயல்பட்டு வருகிறார். ஆனால் நிச்சயம் மக்களவை தேர்தலில் எப்படி ஒரு இடங்களில் கூட வெற்றியடைய முடியாத நிலை ஏற்பட்டதோ அதேபோல் சட்டசபை தேர்தலிலும் தோல்வியை மட்டும்தான் எடப்பாடி சந்திப்பார். அது தேவைதானா? திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் தாங்குமா? இதை மனதில் வைத்துக்கொண்டு எடப்பாடி செயல்பட வேண்டும் என்பதை தொண்டர்களும் நிர்வாகிகளும் கூறுவது சரியா? அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவியிலிருந்தும் பறிக்கலாமா வேண்டாமா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.